அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான pasta recipe தாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கால் கிலோ பாஸ்தா எடுத்துருக்கிறேன். பாருங்கள், தண்ணி வந்து காய வச்சிட்டேன். நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து பாஸ்தா வந்து சேர்த்துக்கலாம். பாஸ்தாவை சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். அது கூடவே கால் ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பாஸ்தா வந்து பாருங்கள் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து வடிகட்டி வடிகட்டி வச்சிடலாம். இப்போ வந்து பாஸ்தா வந்து செஞ்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த பாஸ்தா ரெசிபிக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே பொடிசாவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கினோடனே காய்கறியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த காய்கறி எதுவுமே வேக வச்சு எடுத்து வைக்கல, எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்குறேன். காயெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். காயெல்லாம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அது கூடவே தேவையான அளவு டொமாட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். பாஸ்தாவை சேர்க்குறதுக்கு முன்னாடி உப்பு எல்லாமே சரி பார்த்துக்கங்க. இப்போ வேக வச்ச பாஸ்தாவை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த வேக வச்சுட்டு தண்ணியை வந்து வடிகட்டின உடனே பச்சை தண்ணியில் வந்து லைட்டாக அந்த பாஸ்தா வந்து அலசிட்டோம்னா இப்படி உதிரி உதிரியாக கிடைக்கும். இல்லாட்டி அப்படியே ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கிறோம். பாருங்கள், அருமையான பாஸ்தா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸுங்க, நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.